வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்காக சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்குள்ள செயற்கையாக வடிவமைக்கப்பட்ட இடமா இருந்தாலும் கூட இந்த தரைப்பகுதிக்கு தரைத்தளத்துக்கு கீழே வந்து பாருங்க, மீன்களையும் ஓடுற அழகை பாருங்க, எவ்வளவு அழகாக வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. சிங்கப்பூர் சிங்கப்பூர் தான். மேலையும் பாருங்க, கீழையும் பாருங்க, மீனை பாருங்க, அழகா பாருங்க, அருமையான தோற்றம். இந்த அழகையும் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகான தோற்றங்கள், அற்புதமான தோற்றங்கள், அருவி, மீன். இந்த இருக்கு.